அப்படியே நம்மள ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுச்சு. அது நடந்துருச்சு. இங்க பாருங்க. இப்படி ஊட்டி விடணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இது வாங்க உள்ள போயிடுவோம். காங்கோ ஃபாரஸ்ட்ல உள்ள கொரில்லா இருக்குன்றாங்க. உள்ள போய் பார்ப்போம் வாங்க.
வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா Bronx ஜூவில் தாங்க இருக்கோம். இது நியூயார்க் சிட்டியில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே நம்ம ஈஸியாக ரீச் ஆகிறதுக்கு என்ன வழிகள்லாம் நான் வந்து முன்னாடியே உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து Bronx ஜூவில் நம்ம ஒரு நாலாவது பார்ட்டாக இதை பண்ணுறோம். ஆக்சுவலாக இதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். Bronx ஜூவோட சிறப்பம்சங்கள் என்னென்னா 265 ஏக்கர் பரப்பளவில் இருக்க ஒரு பிரம்மாண்டமான ஜூங்க இது. அதுவும் ஒரு சிட்டியில், மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் இவ்வளோ பெரிய ஜூ இருக்குன்றது வந்து ஆச்சரியமாக இருக்குது. உள்ளே வந்து 6000க்கும் மேற்பட்ட அனிமல்ஸ் இருக்குன்றாங்க. 700 வகையான ஸ்பீஷிஸ் இருக்குன்றாங்க. வேறு வேறு உயிரினங்கள் நிறைய இது உள்ளே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நிறைய விஷயங்கள். அதேமாதிரி காங்கோ கொரில்லா, அதுக்கப்புறம் கான்சர்வேஷன் ஆக்டிவிட்டீஸ் நிறைய வந்து இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அந்த சீ லயனு அதெல்லாம் வேறு லெவல். அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்மளோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நியூயார்க் சிட்டி மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் இன்னொரு சிட்டியும் போக போகிறோம். அதனால் ஸ்டே டியூன்டாக இருங்க, போயிடுவோம் வாங்க.
முன்னாடி வந்து இந்த மாதிரி சீ லயன்லாம் பறக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே தான் இந்த சீ லயன் ஏரியா போல். எல்லாம் நின்று சுற்றி நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓ, விளையாடிக்கிட்டு இருக்குங்க பயங்கரமாக, நீந்தி தள்ளுது.
Yeah, or maybe this, like, there's just not enough room for them to get a running start.
இங்கே பாருங்க, ஆகா என்னடா இது நாய் கத்துற மாதிரியே கத்துதுங்க.
1, 2, 3.
3.
That one's turning around.
அப்படியே ரிட்டர்ன் வந்துருச்சு, you turn போட்டு. அப்படியே நம்மள ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுச்சு அது. எப்படி கத்துது பாருங்க.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். ஐயோ சூப்பருங்க. அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கு இப்படியும் அப்படியும். பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காணாம போயிடுச்சு. செம்ம வேகமா அப்படியே நீச்சல் பயங்கரமா அடிக்குதுங்க. அவ்வளோ ஃப்ளெக்சிபிளா இருக்கு பாடியும் அதுங்களுக்கு. இதுதான் ஜூ சென்டர்னு போட்டிருந்தாங்க. நடுவில் ஒரு பில்டிங் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம இப்போ சீ லைன் பார்த்தோம். இங்கே பாருங்க மக்களே, இந்த மாதிரி உள்ள வந்து ஐஸ்கிரீமு ப்ளஸ் இந்த இது ஜெம்ஸ் எல்லாம் மாதிரிலாம் தெரியுதுல்ல, அந்த மாதிரி இருக்குது. ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக தான் தெரியுது. 7.69. எவ்வளோ பெருசு இருக்கும்னு தெரியல. மினிமமே 7.69 தான். காட்டன் கேண்டி, ரெயின்போ ஐஸு, அதில் கேலரிஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கடை ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியல, 3 மாதிரி தான் தெரியுது. இங்கே பாருங்க மக்களே, எல்லாருமே வந்து இங்கே கிறிஸ்மஸ்க்கு இப்போவே செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் நவம்பர் ஃபஸ்ட்டு வீக்லேயே இந்த மாதிரிலாம் கொண்டாட்டங்களுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதேமாதிரி இங்கே லைட் ஃபெஸ்டிவல்லாம் போட போகிறாங்க போல். அதுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் முன்னாடியே. அதுதான் இது, அந்த ஏற்பாடுகள் தான் இந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குல்ல, அழகா இருக்கு. சின்னதாக தான் இருக்கு கட்டடம், ஆனால் நல்லா இருக்கு பார்க்க. வாங்க உள்ள போயிடுவோம்.
முன்னாடி பாருங்க, ரெண்டு சைட்லையும் யானை, நடுவில் வந்து காண்டாமிருகம். காண்டாமிருகம் பாருங்க. இதுக்கு வந்து இப்படி ஊட்டி விடணும்னா ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு புக்கிங் பண்ணிட்டு வரணும் போல். விஐபி அப்படின்னா இதோட ப்ரைஸை பாருங்கள். இதுவே வந்து இப்போ அதிகம் நம்ம ஃபீல் பண்ணுறோம் 31. அது வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குங்க. விஐபியில் வரணும் அதுக்கெலாம். பாருங்க, நம்ம ஊரில் எப்படிலாம் திருவிழாலாம் வந்தால் தூக்கிட்டு போவாங்களோ அதுமாரி தான் தூக்கிட்டு போயிட்டுருக்காங்க இந்த ஊர்லேயும். இப்போ கொமோடோ டிராகன் அப்படின்ற ஒரு தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் நம்ம ஊர்லேயே நிறைய இருக்கும். எதுவும் இல்லை, உடும்பு தான். உடும்புல இது கொமோடோ டிராகன் வந்து இன்னும் பெருசாக இருக்கும், மனுஷால் சைஸுக்கு இருக்கும்னுவாங்க. உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. உள்ளே பதுங்கி இருக்கு. கொஞ்சம் வெளில வந்து கருணை காட்டுராஜா, நீயாவது வருவியா?
You can see his eyes, you know. You see it? So long. You see it?
Blue tree monitor அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஒன்றுமே இல்லை. எங்கே இருக்குன்னு தெரில. அது எங்கன்னா பதுங்கி இருக்கும் போல், நம்ம கண்ணுக்கு தெரியல. அதாவது கொஞ்சம் தெரிஞ்சுது. அப்படியே தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கு, குறு குறு குருன்னு பார்க்குற.
Actually, where the hell is it? Oh, it's right there. No, that's aquarium.
இந்த சைடில் அப்படியே வந்தோம்னா காண்டாமிருக சிலை ரெண்டு சைட்லேயும் இருந்தது. நல்லா முரட்டு பீஸாக இருந்தது. இப்படி நம்ம அந்த ஜூ சென்டர்ல தான் நேராக வந்தோம்னா இங்கேயும் சாப்பாடு ஒரு சிலது கிடைக்கும் போல். ஆனால் ட்ரிங்க்ஸ் மாதிரி தான் தெரியுது எல்லாமே, ஐஸ்கிரீம், காஃபி, ட்ரிங்க்ஸு. இந்த சைடில் சாப்பாடு இருக்க மாதிரி இருக்கு. சாப்பாடு இல்லைங்க, இது வந்து அவங்களோட சொவினியர்ஸ், டாய்ஸு, கிஃப்ட்ஸு இதெல்லாம் அவங்க பிராண்ட் பண்ணி விற்கிறாங்க போல். பிராங்க்ஸ் ஜூவோடது. நம்ம ஏல பார்க்காதது கொஞ்சம் இருக்குது, அதனால ஏ போயிட்டு ரிட்டன் வந்துடலாம். உள்ளே பார்த்தோம்னா இங்கே வந்து குழந்தைங்க வந்து பீக்கா கூட விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு அப்படி வந்தேன். இங்கே பாருங்க,
Sammy, what color are the peacocks? Green, blue, purple. What do you say?
ஃபைனலி நம்ம இந்த பேரை வந்து பார்க்க முடியுதுங்க. ப்ரௌன் பேர் வந்து நடக்குதுங்க.
So I think if we go this way, this is the reptile place.
பா நடந்துருச்சு. இங்கே பாருங்க.
Wait for Dad.
ஐயோ எப்படி நடந்து பொண்ணெல்லாம் நடக்குது பாருங்க. முரட்டுத்தனமா இருக்கு.
I don't like this smell. I don't like this smell.
இது ஒன்று தான். இன்னொன்று வந்து அப்படியே தான் அந்த சைடில் படுத்துக்கிட்டு இருக்கு. படுத்துட்டு இருக்க போஸை பாருங்க.
I can't see bears. Right there, Skylar. Do you see them now? The two right there.
இங்கே பாருங்க, இப்போ வந்து லைட்டிங்லாம் போட்டு சும்மா பக்காவாக இருக்குல்ல, அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. தத்ரூபமாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம ஒரு மான் மாதிரி ஒன்று, இது மாதிரி கழுத மாதிரி இருந்தது கொஞ்சம். அதோட இது வந்து இங்கே இருக்கு போல. ஒரிஜினலான்னு தெரில. ஐபெக்ஸ் இதுக்கு பேர். இதோட வயசு என்ன இருக்கும்னு கேட்குறாங்க. இதை காட்டி மேலே ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வருது பாருங்க. இருங்க நான் காட்டுறேன்.
I like how they
This way.
What do you think's in that egg? Big chicken?
Oh, you want to see the holiday lights? Okay, Real quick, and then
Melissa.
No.
மக்களே இங்கே பாருங்க, கடைசியாக இந்த கொரில்லா ஃபாரஸ்ட்டை தேடி கண்டுபிடிச்சிட்டேங்க. இந்த இது வந்து ஜூ வந்து நல்லா இருக்கு, நல்லா பெருசாக இருக்குது. பட் ஆனால் டேரக்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து கரெக்டாக நம்பரிங் பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ 1 2 3 அப்படி ஆர்டராக வச்சுருந்தாங்கன்னா நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கலாம். தைப்பேலாம் அப்படி தான் இருக்கும். பட் ஆனால் இந்த ஜூ வந்து ரொம்ப தலைவலி ஆகி போச்சு. சுத்த விட்டானுங்க, கிட்டத்தட்ட 2 தடவை சுற்றின மாதிரி ஆகி போச்சு இப்போ ஜூவை. சரி உள்ளே போயிடுவோம். காங்கோ ஃபாரஸ்ட்டில் உள்ள கொரில்லா இருக்குன்றாங்க, உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. மக்களே இங்கே பாருங்களேன், என்ன அழகா இருக்கு பாருங்க. பா செம்ம ஸ்டைலிஷாக அழகா இருக்குங்க பார்க்கறதுக்கு. கொரில்லா பாருங்க எவ்வளோ மேன்லியா இருக்கு பாருங்க, அப்படியே மனுஷால் மாதிரியே இருக்கு. ஐயோ செம்மங்க. காங்கோலலாம் இதெல்லாம் இன்னும் இருக்குன்றாங்க அழியாம, பரவாயில்ல. ஆனால் அதெல்லாம் நான் இப்போ கடந்த ஒரு சில வீடியோக்களில் பார்த்தேன் யூடியூப்ல. ஒரு சில யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் லட்சக்கணக்கில் ஆகுன்றாங்க பார்க்கறதுக்கு. நம்ம யூஎஸ் வந்ததே அவருக்கு மேலே தான் ஆகிக்கிட்டு இருக்கு. பட்டு இருந்தாலும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான், நல்லா இருக்கு. நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்குது நமக்கு இங்கே. உள்ளே போவோம் வாங்க. இங்கே தான் இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்து டிக்கெட் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்க இங்கே.
The lions, I'm not even sure.
இங்கே பாருங்க, இந்த மங்கி வந்து கொலாபஸ் மங்கின்றாங்க. வால் நல்லா நீளமாக இருக்கு. இங்கே பாருங்க, கொலாபஸ், கொலம்பஸ் இல்லை கொலாபஸ் மங்கியா. நல்லா பறக்குமா, மரத்தை விடு மரம் தாவும் போது இங்கே பாருங்க செம்மையாக தாவுது. ஹை ஃப்ளையர்ஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. குரூப்பாக தான் சேர்ந்து வாழணுன்றாங்க. பாருங்க ஜங்கிள் உள்ள போகிற மாதிரியே இருக்குது. நிஜமாலுமே இது ஃபுல்லாக காடு தாங்க. காட்டுக்குள்ளே தான் இந்த ஜூவே ரெடி பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு. மழைலாம் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் உள்ளே வர்றது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு 2-3 வகையாக நான் மங்கி பார்ப்பேன்னு நினச்சேன். ஆனால் உள்ளே வந்ததுலேருந்து இப்படி காட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரே ஒரு மங்கி தான் வச்சுருந்தாங்க. என்னடா அது பித்தலாட்டமாக இருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. ஏதாவது காட்டுங்களா, இவ்வளோ காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் கணக்கு பண்ணுங்க, 31 USDனா எங்கே போகிறது? 2000 ரூபாய்க்கு மேலேங்க. இங்கே பாருங்க யானையோட கால் தடம். என்ன தெரியுது? எதுவும் தெர்ற மாதிரியே தெரியலையே நமக்கு. ரெண்டில் எதாவது இருக்கும்.
There's a heart. Oh, there's another But no, there's another one.
Koala மங்கிங்க.
It's coming.
That's like from The Lion King.
ஓ, அந்த மங்கிங்க நான் உங்களுக்கு காட்டினேனே, செம்ம ஸ்மார்ட்டாக அழகாக இருந்தது
Look at the monkey. Look at the monkey.
A mandrill.
அந்த monkey.
Look at the monkey.
His name's a mandrill.
Mandrill?
Mandrill. That is exactly like Lion King.
மேண்ட்ரில் தான் இதுக்கு பேர், MANDRILL. ரொம்ப அமைதியாக சாதுவாக தெரியுது. குரங்கு மாதிரியே தான் இருக்கா நான் பார்க்கறதுக்கு.
Hello, Mandrill. The mandrill's now talking, Mom.
Boom.
Oh, he's a baboon.
I don't say mandrill, but that definitely looks like it.
And they're big rats. Yeah.